வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா Rasoolullah ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியத்திற்குரியவர்களே, ஈரோடில் வரக்கூடிய இன்னைக்கு ஞாயிறு, நாளை திங்கள், அதாவது ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபது திங்கட்கிழமை அசர்லிருந்து இஷா வரையிலையும் அல்லது ஒம்பது மணி வரையிலையும் நம்ம dikr சம்மந்தப்பட்ட பயிற்சியும் அது விளக்கங்களையும் தருகின்றோம். நாம் ஒரு விசேஷத்துக்கான வர்றதுனால அங்கே ரூம் எடுத்து தங்கியிருக்கின்றோம். நான் ஒரு நம்பர் தர்றேன். இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி அந்த அட்ரஸ் வாங்கிட்டு வந்து சந்திக்கலாம் இன்ஷா Alla. dikr பயிற்சி கொடுக்கப்படும். அது மாத்திரம் இல்லாமல் dikr அதாவது அத்தனை பிரச்சனைக்கும் தீர்வு என்னங்கிறது நம்ம இன்ஷா Alla அதுக்கான ஒரு நோட்டீஸ் ரெடி பண்ணியிருக்கோம். இஸ்திமாவோட சேர்த்து திக்ரோட சேர்த்து நம்ம இதை செய்யும் பொழுது எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு இருக்கிறது. இந்த விளக்கங்கள் கொடுக்கப்படும் இன்ஷா Alla. வரும் வரக்கூடியவங்களுக்கு, வர விரும்புகிறவங்க நம்ம சொல்லக்கூடிய நம்பருக்கு நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. டயத்தை அந்த இடத்த அவங்கள்ட்ட கேட்டுக்கோங்க. தொண்ணூத்தொம்போது அறுபத்தஞ்சு தொண்ணூத்தஞ்சு ஏழு ஒன்று நாலு ஒன்று, double nine six five nine five seven one four one. அவங்க பேர் பஷீர் அகமது. இதில் பதிவு பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் இன்ஷா Alla நம்ம சந்திக்கலாம் இன்ஷா Alla. அல்லாஹ் கபூல் செய்வானாக. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆண்களுக்கு மட்டும்தான் இப்போ நம்ம வாய்ப்பை ஏற்படுத்தியிருக்கின்றோம். பெண்கள் டீட்டெயில்ஸை டெலிஃபோனில் கேட்டுக்கலாம். எல்லாம் வல்ல அல்லாஹ் கபூல் செய்வானாக. வாஹித் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.